உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய மாதத்தினுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருந்ததான நேரத்தில் கர்த்தர் கொடுத்த ஒரு நல்ல ஒரு வார்த்தை, அதனுடைய அடிப்படையில் தான் இந்த வசனத்தை நான் எடுத்தேன். இந்த மாதம் என்னுடைய ஜனங்களுக்காக பூட்டப்பட்டிருக்கிற கதவுகளை திறப்பேன். அல்லேலூயா. அப்போது நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள் எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனங்களே, தெய்வ மக்களே, இந்த காலை நேரத்தில் இந்த பத்தாவது மாதத்தில் நீங்கள் தேவ சமூகத்துக்கு வந்துட்டீங்க. ஆனால் கர்த்தர் இந்த காலை நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த மாதம் பூட்டப்பட்டிருக்கிற கதவுகள். அல்லேலூயா. எங்கெல்லாம் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் கர்த்தர் கதவுகளை திறக்க போகிறார். சில அடைக்கப்பட்ட நன்மைகள் பல மாதங்களாக, பல வருடங்களாக, பல யுகங்களாக கூட சில கதவுகள் என்ன பண்ணலாம், அடைக்கப்பட்டிருக்கலாம். அந்த அடைக்கப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் இந்த மாதம் நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அதனால் இந்த மாதம் முழுவதும், ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் கதவுகள் எப்படியெல்லாம் மனிதர்களுக்கு திறந்தது, என்ன சூழ்நிலை இருக்கும்போது கதவுகள் எப்படி திறந்தது, எதற்காக கர்த்தர் கதவுகளை திறந்தார், எப்படி திறந்தார், கதவுகள் திறந்ததற்கு பிறகு அவங்களுடைய நிலைமை சூழ்நிலைகள் எப்படி மாறினது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தியானிக்க போகிறோம். குறிப்பாக இந்த ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இந்த நான்காவது வசனம் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வசனம். இந்த ஏசாயா நாற்பத்தைந்து நாலு தான் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம். மீண்டும் ஒரு முறை வாசிப்போமா அந்த வசனத்தை?
வெண்கல கதவுகளை உடைத்து,
வெண்கல கதவுகளை உடைத்து
இரும்பு தாழ்பாள்களை முறித்து,
இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம், நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தம் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமந்தரித்தேன். நான் நிறைய செய்தி எழுதிட்டேன், நான் உட்கார்ந்து நிறைய எழுதிட்டேன். அதெல்லாம் மாதம் முழுவதும் கொடுக்கறது. நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சுருக்கமாக சொல்கிறேன். முதலாவது இந்த வசனம் யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரேஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ராஜா. கோரேஸ் இங்கிலீஷில் சைரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. எங்கேயாவது சில கிறிஸ்துவ குடும்பங்களில் தான் கோரேஸ் அப்படிங்கிற பேர், சைரஸ் அப்படிங்கிற பேர் வச்சிருக்கிறத பார்க்கிறேன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிள்ளைகளுக்கு ஒரு சில பேர் தான். அப்போது இந்த கோரேஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புறஜாதி ராஜா.
நீங்கள் இந்த நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தினுடைய அந்த நாற்பத்தி நாலாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை பார்க்கும் பொழுது கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படும் என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனங்களே, இந்த புறஜாதி ராஜா மேலே யாருக்குமே கொடுக்காத ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம தியானிப்போம், கோரேஸ் ராஜா யார், கோரேசுக்கு ஏன் இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார், அப்படியெல்லாம் நம்ம தியானிக்க போகிறோம். எப்படி அகாஸ்வேரு ராஜா நூற்றி இருபத்தி ஏழு நாட்டை ஆண்டாரோ அதே மாதிரி கோரேஸ் ராஜாவும் நூற்றி இருபத்தி ஏழு நாட்டை ஆண்டார். இப்போ நான் அப்படியே அந்த கோரேஸ் ராஜாவை குறித்து வாசிக்கும் பொழுது இந்த இந்திய தேசத்தில் இருந்து கூட கோரேசினுடைய அந்த நாட்களில் இந்த பெர்சிய ராஜாவாக இருந்தபடியினால இந்திய தேசத்திலிருந்து கோரேஸ் ஆட்சி செஞ்ச அந்த நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை ஆட்சி செஞ்ச பொழுது அப்பவுமே கோரேசுக்கு என்ன பண்ணாங்களாக்கா, கப்பம் கட்டினாங்களாம். புரியுதா? இந்தியாவிலிருந்து கூட, இந்திய தேசத்திலிருந்து கூட கப்பம் அப்படிங்கிறது அந்த பெரிய மா மன்னர்களுக்கு இந்த குறுநில மன்னர்கள்லாம் கட்டக்கூடிய வரி. அப்போ எப்படி நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதெல்லாம் நான் அப்படியே தியானித்து பார்த்தேன், நிறைய காரியங்கள்லாம் வாசித்து பார்த்தேன். அப்போது இந்த கோரேசுக்காக கர்த்தர் சொன்ன இந்த வாக்குத்தத்தத்தினுடைய முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படும் என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி. ஒரே காரியம்தான். கோரேஸ் தேவாலயத்தை அவர் எப்படி கட்டினாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தியானிக்க போகிறோம். கோரேசுக்கு ஏன் இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்தார் அப்படின்னா, தேவாலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டவங்களா இருந்தாங்க. அல்லேலூயா. குறிப்பாக இந்த கோரேசினுடைய நாட்களில் யூதர்கள், இப்பவும் யூதர்களுக்கு அந்த மைண்ட் செட்டப் உண்டாம். என்ன மைண்ட் செட்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலையை ஆரம்பித்தாங்கன்னா அந்த வேலையை சீக்கிரத்தில் என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் செய்கிறதில்ல. ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த வேலைக்கு போயிரு. இப்போ நீங்கள் இப்போ நம்ம மேசன் கொத்தனார்களை கூப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வேலைக்கு கூப்பிடுவாங்க, இடையில ரெண்டு நாள் போட்டு வேற எங்கேயா போய் வேலையை செஞ்சுட்டு வந்துடுவாங்க. இப்போ நம்ம இந்த வேலை நடக்கும்போது அப்படி தான் நிறைய பேர் பண்ணாங்க. இப்போ யூதர்கள் வந்து ஒரு எடுத்த வேலையை என்ன பண்ணுறதில்ல, சரியாக முடிக்கிறதில்ல. அதனால தான் ஒரு காரியத்தினுடைய துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது அப்படின்னு சொல்லிருக்கு. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த யூதர்களுக்கு அந்த ஆலயத்தை கட்டக்கூடிய பொறுப்பை கொடுக்காம அந்த கோரேஸ் ராஜாட்ட அந்த ஆலயத்தை கட்டக்கூடிய பொறுப்பை கொடுக்கிறார்.
அப்போது இப்படி நிறைய காரியங்களெல்லாம் உண்டு. சுவாரஸ்யமாக நிறைய காரியங்கள்லாம் இருக்குது, அதை தியானிப்போம். நான் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் முடிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடைக்கப்பட்ட கதவு, ஒரு அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, அது திறக்கணும் அப்படின்னா ரெண்டே காரியம்தான். ஒன்று வந்து எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற எருசலேம் அப்படிங்கிறது உங்கள் குடும்பம். அல்லேலூயா. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற எருசலேம் அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தை குறிக்குது. இந்த இடத்துல எருசலேம், ஆவிக்குரிய எருசலேம், உலக பிரகாரமாக இருக்கக்கூடிய எருசலேம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைநகரம், இப்படியெல்லாம் இருந்தால் கூட இந்த பகுதியில் சொல்லப்பட்டதற்கான எருசலேமுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம். அப்போ எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றோம். எப்படி நீங்கள் வீட்டை கட்டுவீங்க? புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டு. அப்போ நல்லா தெரிந்து கொள்ளுங்க, முதலாவது உங்களுடைய வீட்டை நீங்கள் கட்டணும். எப்படி கட்டணும்? நீங்கள் புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கர்த்தர் அதற்கு சீக்கிரம் வழி திறப்பார், அது நடக்கும். அவர் கர்த்தர் தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை உண்டாக்கி விடுதலையாக்கு. அப்போ அதை கர்த்தரால் செய்ய முடியும். அப்போ முதலாவது இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, உங்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து இந்த பத்தாவது மாதம் முழுவதும் நீங்கள் கண்டிப்பாக எல்லா நாளும் நீங்கள் ஜெபிச்சிடணும். காலையிலையோ மாலையிலையோ. சில நேரங்களில் கணவர் வெளியில் போகிறாரா பரவாயில்ல, பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வச்சுருங்க. ஜபத்தில் உங்கள் வீட்டை நீங்கள் இந்த மாதம் கட்டிடணும். வேத வாசிப்பில் உங்கள் வீட்டை நீங்கள் கட்டிடணும். ஒரு ரெண்டு பாட்டையாவது நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வாய் விட்டு நீங்கள் பாடிடணும். எத்தனை பேர் செய்ய போகிறீங்க? அல்லேலூயா. நீங்கள் இந்த முப்பது நாளும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடந்த நாட்களில் இந்த இடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான், சிறுக விதைக்கிறவன் சிறு. இது வந்து காணிக்கை கொடுக்கறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, எல்லாம் கரெக்டு தான். நம்ம பெருக விதைச்சா ஒரு மூட்டை நெல் அமை விதைச்சோம்னா அந்த ஒரு மூட்டை நெல்லுக்குரியது பத்து, இப்படிலாம் நிறைய காரியங்கள் சொல்கிறாங்க. ஆண்டவர் என்னோட ஒரு காரியத்தை உணர்த்தினார், நீ பெருக விதைக்கவே இல்லை அப்படின்னார். என்ன ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுக்குற காணிக்கைகளில் நாங்கள் தசமபாகங்கள் எடுத்து நாங்கள் காணிக்கைகளை ஊழியர்களுக்கு கொடுக்குறோம், உதவி செய்கிறோம், எத்தனையோ காரியத்தை செய்கிறோம். இன்னிய வரைக்கும் நாங்கள் ஒரு பைசா கூட சேர்த்து வைக்கக்கூடிய கான்செப்டே எங்கிட்ட இல்லையே. மீதம் இருக்கிறத சேர்த்து வைங்கன்னு சொன்னார். நாங்கள் மீதம் எடுத்தாலும் அதை விதைக்கிறோமே அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் சைலண்டாக சொன்ன காரியம், பெருக விதைக்கிறவன் அப்படின்னா நீ இன்னும் தேவ சமூகத்தில் உன் நேரத்தை விதைக்கலை அப்படின்னார். என்னோடு பேசினார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நாங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உட்கார்ந்து ஜெபித்து ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதிகாலை ஜெபத்தை வீட்டுக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ ஆண்டவருக்கு சில நேரங்களில் பெருக விதைக்கக்கூடியது உங்களுடைய நேரம், உங்களுடைய ஜெபம், உங்களுடைய விண்ணப்பம். இந்த மாதம் நீங்கள் விதைச்சிருங்க. எந்தெந்த வாக்குத்தத்தெல்லாம் கர்த்தர் உங்களை கூட பேசி கொண்டு இருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தங்களை குறிப்பாக ஒரு பத்து முறை சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணு. அதுதான் நீங்கள் தேவ சமூகத்தில் வசனமும் ஒரு விதை தான், வார்த்தையும் ஒரு விதை தான். அப்போது அந்த பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அப்போ நீ சொன்னார் ஆண்டவர், நீ வந்து இன்னும் பெருக என்னுடைய சமூகத்தில் நீ நேரத்தை விதைக்கணும், இன்னும் ஜனங்களுக்கு குறிப்பாக ஜெபம் பண்ணணும், இன்னும் அவங்களுக்காக பாரப்படணும், இப்படியெல்லாம் காரியத்தை உணர்த்தினார். நான் இப்படியெல்லாம் யோசித்து கொண்டு இருக்கும் பொழுது நேற்று எப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு இடத்துல போய் ஒரு சின்ன வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோடனே எங்கள் வீட்டம்மா ஒரு டைரி கொடுத்தாங்க. அப்பா, இதில் எல்லாம் நம்ம சர்ச்சு மக்கள் பேரை நான் உட்காந்து எழுதியிருக்கேன். நம்ம இந்த மாதம் முழுவதும் எல்லா மக்களுக்கும் விசேஷமாக என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முன்னால் ரெண்டு பக்கம் ஜெப குறிப்புகளெல்லாம் எழுதி எல்லார் பேரையும் எழுதி வச்சுருந்தாங்க. ஆஹா, அப்போ ஆண்டவர் என்னோடு பேசினார், நான் அதை ஷேர் பண்ணவே இல்லை, நான் கிரியைகளை கர்த்தர் செய்கிறார். இப்போ உங்கள் வாழ்க்கையில் அப்படி தான் நீங்கள் ஜெபத்தை கர்த்தர் சமூகத்தில் விதைக்கும் பொழுது, வசனங்களை விதைக்கும் பொழுது, பூட்டப்பட்ட கதவுகள் இரும்பு கதவுகளாக இருந்தாலும் சரி, வெண்கல கதவுகளாக இருந்தாலும் சரி, அப்போ வெண்கல கதவுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அவ்வளோ சீக்கிரத்தில் அது உடைக்க முடியாது. நீங்கள் கடப்பாறையை வச்சு வெண்கல கதவை உடைச்சிங்கன்னா அது வழுக்கிக்கிட்டு போகும், சீக்கிரத்தில் தொலை விழாது. ரம்பத்தை வச்சு நீங்கள் அறுத்தீங்கன்னா அது ரம்பம் தான் உடஞ்சி போகும். ஒரு வேளை கேஸ் கட்டிங் பண்ணுறீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் அந்த உருகக்கூடிய தன்மை. வெண்கல கதவுல போட்டு கடலுக்குள்ளே போட்டாலும் அது அப்படியே உள்ளே கிடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த அந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கும் பொழுது சில ஆவணங்கள் எல்லாம் அந்த இருக்கிற இரும்பு அந்த வெண்கல காப்பகம், அந்த என்ன சொல்கிறது, அந்த அந்த கா பெட்டகம், அந்த இரும்பு பெட்டகத்துக்கு என்ன சொல்லுவாங்க சிஸ்டர், இரும்பு பெட்டிக்கு இரும்பு பெட்டி, அந்த மாதிரி வெண்கலத்தில் செஞ்சக்கூடிய அந்த லாக்கர், அந்த லாக்கரில் வச்சுருந்த சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கடலுக்கு அடியில் கடந்து ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த லாக்கருக்குள்ளே போகாமல் அதை எடுத்து அது சில காரியங்களெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி நம்ம வண்டிக்கு ஆர்சி புக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதே மாதிரி அந்த கப்பலுக்குரிய முக்கியமான டாக்குமெண்ட்ஸு என்னென்ன காரியம், எப்படி கட்டினாங்க, ப்ளூ பிரிண்ட் எல்லாம் கடலுக்கு அடியில் போனால் கூட அந்த வெண்கல கதவுகளை இருந்து அது அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உடச்சி எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நாளில் உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், கோரேஸ் ராஜாவுக்காக ஏன் கர்த்தர் இப்படி எழும்புனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும், அடுத்தால தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு. அடுத்த முக்கியமான காரியம் தேவாலயம். இப்போ நம்ம இந்த இடத்துல ஆராதிக்கிற இந்த ஸ்தலம் ஒரு ஆலயம்தான், தேவாலயம்தான். இந்த ஆலயம் நீங்கள் என்னென்ன காரியத்தெல்லாம் வாஞ்சையாக இருக்கிறீங்க, என்னென்ன காரியத்திலலாம் நீங்கள் உண்மையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத கர்த்தர் பார்க்குறார். அப்போ இந்த காரியத்தில் ஆண்டவர் நாங்கள் இந்த அசன காரியத்துக்காக ரொம்ப நன்றி சொல்லி ஜெபம் பண்ணோம். அப்போ யாரெல்லாம் நீங்கள் வந்து வேலை செஞ்சீங்க, முன்னாடி வந்து வேலை செஞ்சவங்க, ஆலயத்தை ஒழுங்குபடுத்தினவங்க, அன்றைக்கி நடந்த அன்றைக்கி வேலை செஞ்சவங்க, பின்னாடி வேலை செஞ்சவங்க, இப்போ எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்லி பணம் பொருள் உதவி கொடுத்தவங்க. இப்போ பாருங்கள், இப்போ வரைக்கும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சாப்பிட்டோம், உங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படி சொன்னோம். தெரியாத மக்கள், நமக்கு யாருனே தெரியாத மக்கள் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே வந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா ரெண்டு கண்ணு தெரியாதவங்க கூட வந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு கீழே வச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்தோம். எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி தெரிஞ்சுது அப்படின்ட்டு. அதே மாதிரி மேலே ஒரு ஐயா நல்லா ஜம்முன்னு பட்டைக்கிட்டெல்லாம் போட்டு வந்து, ஐயா உங்களை பார்த்தா புரட்டாசியை நீங்கள் கொண்டாடுற மாதிரி தெரியுதே, புரட்டாசியாவது இதாவது அதெல்லாம் மாறி போச்சு அப்படின்னார். எழுபது சதவீதம் புரட்டாசியை இப்போ நாங்கள் பார்க்குறதே இல்லை அப்படின்ட்டார். இப்போ நீங்கள் மனதார உட்காந்து சாப்பிடுங்கன்னொன்னே அப்படி. அப்போ பாருங்கள், அந்த மக்களுக்கு நம்ம ஒரு நற்கிரியை பண்ணியிருக்கோம். அதில் அன்றைக்கி ஒருத்தர், அன்றைக்கி எனக்கு யாருனே தெரியல, பார்த்துட்டு வணக்கம் போட்டு போனார். என்ன இதை வணக்கம் போட்டு போகிறாங்க அப்படின்னோடனே என் வீட்டில் சொன்னாங்க, இவங்க கூட வந்து மேலே சாப்பிட்டாங்க அப்படின்னு. அல்லேலூயா. இதனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் இதுக்கு கொடுத்தாங்க, பொருள் உதவி பண்ணாங்க, பண உதவி பண்ணாங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் கணக்கு வைக்கிறார். அப்போது நல்லா தெரிந்து கொள்ளுங்க, இதுக்கு மாத்திரம் இல்லை, ஊழியத்துக்கு ஒத்தாசையாக இருந்தாலும் சரி, ஆலய காரியத்தில் வாஞ்சையாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்காக நீங்கள் வைராக்கியமாக வாஞ்சையாக உதவி செய்கிறது, வேலை செய்கிறது எல்லாவற்றையும் கர்த்தர் கணக்கு வச்சுக்கிட்டே இருப்பார். இப்போ நம்ம சொல்கிறோம், உலகத்தில் வன்மம் வச்சுக்கிட்டே இருந்தாம்பாங்க. ஆனால் ஆண்டவர் வன்மம்லாம் வைக்க மாட்டார், கணக்கு வச்சு ரீபே பண்ணுவார் உங்களுக்கு. அதுக்கு ஏன் எப்படி ரீபே பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரேசுக்காக வெண்கல கதவுகளை உடைச்சி அதில் இருந்த இரும்பு தாழ்பால்களை முறிச்சாராம். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஒன்றாவது வசனத்தினுடைய அந்த இடைப்பட்ட பகுதி அதை வாசிங்க, ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு.
ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்துக்கொண்டு அவனுக்கு சொல்கிறதாவது.
ம் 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 அல்லேலூயா. கதவுகளை திறந்து வச்சாராம். இங்கே வெண்கல கதவுகளை உடைச்சிருக்கிறாரு, கதவுகளை திறக்கிறார். அப்போ சில நேரங்களில் கதவுகள் உடைக்கப்படணும். அல்லேலூயா. உடைக்கப்பட வேண்டிய நேரத்தில் உடைக்கப்படணும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏர் இந்தியா விமானத்தில் போய் போனேன். சென்னையில் இருந்து, இங்கே கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு. இல்லை வேண்டாம், எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை. அப்போ அங்கே வந்து ஏர் ஹோஸ்டுக்கு பதிலாக ஜென்ஸ் இருந்தாங்க. அப்போ நான் இருந்த சீட்டு பக்கத்தில் திடீர்னு வந்தாங்க. வந்துட்டு என்கிட்ட கேட்டாங்க, இங்கிலீஷில் சொன்னாங்க, நீங்கள் நல்லா தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க இன்னும். அப்போ சொன்னாங்க, நீங்கள் இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த சீட்டு எமர்ஜென்சி எக்ஸிட்டு. அப்படியா? அப்படி எமர்ஜென்சி எக்ஸிட்டு பார்த்தா அப்படி தான். அதுதான் அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், இந்த சீட்டெல்லாம் அந்த எமர்ஜென்சி பக்கத்தில் காலெல்லாம் நீட்டுற மாதிரி இருந்துச்சு, கதவு இருந்துச்சு, ஜன்னல் இல்லை. அப்புறம் தான் பார்த்தேன் இந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டு இதை நீங்கள் வந்து அவங்க சொன்னாங்க, அவசர காலத்தில் எமர்ஜென்சி நேரத்தில் திறக்கும் பொழுது அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு பொறுப்பு என்னவான்னு தெரியுமா? எல்லாரையும் காப்பாற்றிட்டு தான் கீழே இறங்கணுமா, நீங்கள் இறங்கிடக்கூடாது, நீங்கள் இதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. எப்பா புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ எனக்கு நான் சிரிச்சுக்கிட்டே ஓகேன்னு, கர்த்தர் நம்மளை சேஃப்டியாக கொண்டு போவார். அப்போ அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டு, அப்போ அது பக்கத்தில் அந்த லாக்கர் எப்படி லிவர் பண்ணணும், சின்ன சுத்தியில் அந்த கண் சின்னதாக ஒரு கண்ணாடி, அதை உடைக்கிறது, அதை உடைச்சா அதுக்குள்ளே பெருசாக ஒன்று இருக்குது, ஒரு ஆக்ஸ் இருக்குது, அதெல்லாம் எடுக்கிறதுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ சில நேரங்களில் ஒரு அவசர நேரத்தில் கதவு உடைச்சு ஆக வேண்டிய இருக்குது இல்லையா? கதவு உடைக்கணும். ஆனால் எல்லா நேரத்துலையும் கதவை உடைக்கக்கூடாது. அல்லேலூயா. நம்ம தெருவுக்கு அடுத்த தெருவில் அன்றைக்கி சாம் சொன்னால், பக்கத்தில் ஏதோ ஒரு வீட்டில் கதவை உடைச்சி நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்களாம். தெரியுமா உங்களுக்கு? நம்ம ஏரியாவில் இப்படி நிறைய நடக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. அல்லேலூயா. அடுத்த தெரு, நம்ம சர்ச்சுக்கு என்ன இருக்கிற அடுத்த தெருவில் இந்த இவங்க ஐயா தான் சொன்னாங்க, இந்த பேக்கரியில் இருக்கிற இந்த உதயா பேக்கரி ஓனர் சொன்னாங்க, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது. அப்போ கதவை உடைக்கிறான் திருடன். வந்து எதுக்கு கதவை உடைக்கிறான்? கர்த்தர் எதுக்கு கதவை உடைப்பார்? திருடன் கொள்ளை பொருட்களை கொள்ளை அடிப்பதற்கு உடைக்கிறான். கர்த்தரும் சில நேரத்தில் உடைப்பார், உங்களை விடுவிக்க. சில தன் நன்மை தடைப்பட்டிருக்குது. சில நேரத்தில் இரும்பு கதவுகள் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து பூட்டி வச்சிட்டிங்கன்னா ஜாம் ஆயிரும், உடைச்சி தான் திறக்கணும். அப்போ கர்த்தர் உடைக்க வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு உடைப்பார். வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தாழ்பால்களை முறிப்பார். முறிக்க முடியுமா? ஒரு சின்ன கம்பை முறிக்கிறதுக்கு அவ்வளோ பலன் தேவைப்படுது. அல்லேலூயா. அப்போ முறிக்க வேண்டிய நேரத்தில் முறிப்பார், உடைக்க வேண்டிய நேரத்தில் உடைப்பார், முறிக்க வேண்டிய நேரத்தில் முறிக்க வேண்டிய நேரத்தில் முறிப்பார். ஒன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி திறப்பார், சரியாக திறப்பார். திறக்க வேண்டிய நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு நன்மைகளை திறப்பார். கடந்த வாரம் இந்த குமரகுரு காலேஜுக்கு ஒரு ஒரு காரியமாக நாங்கள் போனோம்.
அப்போது இந்த நம்ம ஏரியாலேருந்து போனோன்னே இந்த பேக் கேட்டு, அப்போ ஒரு காரியத்துக்காக போகிறோம். அந்த கதவு பூட்டி இருந்துச்சு. செக்யூரிட்டி, ஐயா நாங்கள் இந்த காரியத்துக்கு வந்திருக்கோம், இதுக்கு நாங்கள் போகணும் அப்படின்னோடனே அந்த செக்யூரிட்டி சொன்னார், நீங்கள் முத முதல்ல காலேஜுக்கு இந்த காரியமாக வந்திருக்கீங்க, அப்போ நீங்கள் மெயின் கேட்டு வழியாக வந்துட்டு அப்புறமா நீங்கள் பின்னாடி வாங்க, நீங்கள் வர முதல் முதலாக வரும்பொழுதே பின் கேட்டு வழியாக வந்தால் நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முதல் கேட்டுக்கு போனோடனே நாங்கள் யாரை பார்க்கணுமோ அவங்க பேரை சொன்ன உடனே எந்த என்ட்ரியும் இல்லை, எதுவும் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு கதவையும் என்ன பண்ணுறாங்க, திறக்காங்க. சொல்லுது புரியுதா? ஒரு மனுஷன் அங்கே வேலை பார்க்குற முக்கியமான ஒரு ஒருத்தருடைய பேரை சொன்ன உடனே அந்த செக்யூரிட்டி எல்லார்ட்டையும் வந்து யார் என்ன ஏது, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஐடி கார்டு இருக்காங்கிறத பார்த்து விட்றாங்க. பிற மக் பிறவங்களாக இருந்தால் நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க, என்ன பர்பஸுக்கு வந்திருக்கீங்க, வாகனம் என்ன, எத்தனை பேர் வந்து எல்லாத்தையும் என்ட்ரி போடணும். நாங்களும் காரில் நாலு பேர் போகிறோம், இன்னார பார்க்க போகிறோம் இந்த காரியம்னு சொன்ன உடனே இந்த கேட்டில் இருக்கிறவன் அங்கே சொல்கிறான் போட்டோம் அப்படின்னு சொல்கிறான். அவன் ஒரு சைகை காமிக்கான். அப்போ ஒரு உலக மனிதனுக்கே இந்த பவர் இருந்துச்சுன்னா கர்த்தர் உங்களுக்கு அப்படி தான் கதவுகளை திறப்பார். அப்போ நீங்கள் இந்த மாதம் சில நன்மைகளை எதிர்பாருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதங்கள், பெரிய கதவுகளை திறக்க போகிறார். நீங்கள் மூடி மூடி எனக்கு இது மூடி இருக்குது, இதை எப்படி கர்த்தர் திறக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வீடு எருசலேமாகி உங்களுடைய வீட்டில் நீங்கள் கூடி ஜெபிக்கிறது அதிகமாக உங்கள் வீட்டுக்குள்ளே எப்படியாவது நீங்கள் ஜெபிச்சிடணும். உங்கள் பிள்ளைகளை கூட்டி வச்சு, உங்களோட கணவரை கூட்டி வச்சு, உங்கள் குடும்பத்தினுடைய ரட்சிப்புக்காக நீங்கள் எப்படியாவது இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஜெபம் பண்ணிடணும். ரெண்டாவது, நீங்கள் தேவாலயத்தின் காரியத்தில் எல்லா நாட்களை காட்டிலும் இன்னும் நீங்கள் வாஞ்சையாக வந்து நிற்கணும். நீங்கள் ஆலய காரியத்தில் வாஞ்சையாக வந்து நிற்கிறத நாங்கள் கணக்கு வைக்கிறோமோ இல்லையோ, கர்த்தர் கணக்கு வைப்பார். அதனால் நான் இப்பவும் சொல்கிறேன், நம்ம ஆலயத்துக்காக உதவி செய்கிறவங்க, பொருள் உதவி செய்கிறவங்க, காணிக்கை கொடுக்குறவங்க, சின்ன சின்ன வேலை வந்து செய்கிறவங்க எல்லாம் கணக்கு வச்சிருக்கிறார் கர்த்தர் உங்களுக்கு. அது செட்டில் ஆகிக்கிட்டே இருக்கும் ஒரு நாள் வரும் பொழுது. தேவ சமூகத்தில் வந்து நீங்கள் நேரத்தை கொடுத்தாலும் அதுவும் கணக்கு வைக்கப்படுது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்ல மீதமுள்ள காரியங்களை நம்ம வருகிற நம்ம இந்த இன்னைக்கு உபவாச ஜெபத்தில் நம்ம ஜெபிக்கலாம். இப்போ கதவுகளை திறப்பேன்னு நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கிறீங்க, வெண்கல கதவுகளை உடைப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறீங்க, இரும்பு தாழ்பால்களை முறிப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறீங்க, அந்தகாரத்தின் பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தின் புதையல்களையும் கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறீங்க. இந்த காலை ஆராதனைக்கு வந்திருக்கிறேன் ஜனங்கள் ஒவ்வொருத்தரையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன். கொடுத்த கரங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த பத்தாவது மாதத்தில் அருமையான தேவ பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியம், வாஞ்சித்து கொண்டிருக்கிற காரியம், நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் எல்லாம் நிறைவேறுவதாக. ஒரு தேவ மகிமையும் தேவ பிரசன்னமும் கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இந்த காலை ஆராதனையிலே கலந்து கொண்டு கர்த்தரை ஆராதித்து உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலமும் ஆண்டவருடைய வருகை பரியந்தம் தங்கியிருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் பத்தரை மணிக்கு உபவாச ஜெபத்தில் நம்ம எல்லாரும் ஜெபிக்கும்படியாக கூடி வருவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.